அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, மருட்பாவின் வகைகளை நிரல்படுத்துக. ஆப்ஷன் ஏ கைக்கிளை, ஆப்ஷன் பி புறநிலை வாழ்த்து, ஆப்ஷன் சி செவி அறிவுறு, ஆப்ஷன் டி வாயுரை வாழ்த்து. மருட்பாவின் வகைகளை நிரல்படுத்துக அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை நம்ம சரியா வரிசைப்படுத்தணும். இப்ப அதற்கான சான்றுகளை பார்க்கலாம். பாருங்க, மருட்பாவினுடைய வகை எது அப்படின்னு பாக்குறப்போ புறநிலை வாழ்த்து, கைக்கிளை, வாயுரை வாழ்த்து, செவி அறிவுறு. இதுதான் மருட்பாவினுடைய அந்த வகைகளுக்கான ஒரு வைப்பு முறை. இந்த முறையில கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த வினாவை நம்ம எப்படி பொருத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, மருட்பாவின் வகைகளை நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? இந்த கேள்விக்கான தெரிவுகள் எப்படி இருந்தா சரி அப்படின்னா, முதல்ல வந்து புறநிலை வாழ்த்து ஆப்ஷன் பி முதல்ல வரணும். அதுக்கு அடுத்து இரண்டாவதாக ஆப்ஷன் ஏ கைக்கிளை வரணும். அதுக்கு அடுத்து மூன்றாவதாக ஆப்ஷன் டி வாயுரை வாழ்த்து, ஆப்ஷன் சி செவி அறிவுறு வந்து கடைசியா வரணும். அப்ப வந்து பி ஏ டி சி இந்த முறையில நம்ம நிரல்படுத்தினா இந்த வினாவிற்கான பதில் சரியா இருக்கும். நன்றி.